Grama Sabha meeting. People have known about this Gram Sabha meeting at இந்த வில்லேஜ்லலாம் மக்கள்லாம் உட்காந்து பேசுவாங்க. You know that. So கிராம சபா மீட்டிங்னா என்ன, அந்த மீட்டிங்கில் என்ன நடக்கும்? ஸோ கிராம சபா மீட்டிங்கில் வந்து அப்ரூவ் the village plan. ஏதாவது ஒரு கிராமத்துக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தால் அதை வந்து கிராம சபா மீட்டிங்கில் அப்ரூவ் பண்ணக்கப்புறம் தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ரெண்டாவது, approve the village budget of the year. ஒவ்வொரு வருஷமும் ஒரு பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் இந்த செலவு இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பில், வாட்டர் பில், இவ்வளோ செலவு நடந்திருக்கு, அண்ட் ஊருக்கு இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு பட்ஜெட் போட்டிருப்பாங்க. அந்த பட்ஜெட்டை வந்து இவ்வளோ செலவு பண்ணது ஒத்து கொடுக்கணும்னு ஒத்துக்கிடுவாங்க. Second, approve the audit report of the village panchayat accounts of the previous year. அடுத்த வருஷம் எவ்வளோ செலவு பண்ண போகிறோம்னு சொல்லுறது மட்டும் இல்லாமல் போன வருஷம் எவ்வளோ செலவு பண்ணோன்னு சொல்லிட்டு ஆடிட் பண்ணி அந்த அக்கௌண்ட்ஸையும் சொல்லுவாங்க, இவ்வளோ செலவாச்சு சொல்லிட்டு அதை அப்ரூவ் பண்ணுவாங்க பஞ்சாயத்து மீட்டிங்கில். Review the progress of the implementation of all the schemes entrusted to the village panchayat. State கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பல ஸ்கீம்ஸை வந்து பஞ்சாயத்து மூலமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அப்படி என்ன ஸ்கீம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அது என்னெல்லாம் நடந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, அது எவ்வளோ தூரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வில்லேஜ் பஞ்சாயத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. The government may by notification entrust to the Gram Panchayat such other functions as may be specified. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் சில டைம் வந்து நோட்டிஃபிகேஷன் விதமாக சில வேலைகளை கிராம பஞ்சாயத்தில் பண்ண சொல்லியிருப்பாங்க. அந்த ஃபங்க்ஷன்ஸையும் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இவங்க இந்த கூட்டத்தில் ஸ்பெசிஃபை பண்ணணும். The village panchayat shall give due consideration to the recommendations and suggestion of the Gram Sabha. இந்த பஞ்சாயத்தில் வந்து கருத்து கேட்பாங்க. சரி, இது இப்படி நடந்திருக்கு, இது இப்படி பண்ணியிருக்கலாம், இது இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கேட்டு அந்த கருத்துக்கு தக்கன அவங்க சபை நடத்துவாங்க. அண்டு மேற்படி ஏதாவது செயல் திட்டங்களையும் அங்கே பேசிக்கிடுவாங்க. The quorum of the meeting and the procedure for convening and conducting such meeting of the Gram Sabha shall be as per the prescribed. So இந்த quorum of the meeting அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Every meeting of the Gram Sabha shall be preside over by the president, and in his absence by the vice president, and in his absence both the president and vice president by a member chosen by the members present at the meeting. ஒருவேளை கிராம சபா மீட்டிங் நடத்தணும், அந்த டயத்துக்கு பிரசிடெண்ட்டும் வரலை, அப்படின்னா வைஸ் பிரசிடென்ட் நடத்தலாம். வைஸ் பிரசிடெண்ட்டும் வரலன்னு சொன்னாங்கன்னா அந்த கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அதில் ஒருத்தர் தலைவராக வச்சு அந்த மீட்டிங் நடத்தப்படும். இதுதான் கிராம சபை மீட்டிங் எப்படி நடக்கும், அட் the same time என்னெல்லாம் கிராம சபை மீட்டிங்கில் பேசுவாங்க அப்படின்னு ஒரு ப்ரப்போஷன். நன்றி. இது போக மிச்ச இன்ஃபர்மேஷனை நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.